பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்து யோபுனுடைய குமாரத்திகளைப் போல சௌந்தரியம் உள்ளவர்கள் உலகத்திலேயே இல்லாத அளவிற்கு கர்த்தர் நடத்த முடியுமானால், இன்றைக்கு நீங்கள் கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்ல, இந்த 100 டேஸ் ஜெபம் முடிகிறதற்குள்ள அந்த காரியத்திற்கு ஒரு முடிவு வரும், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும், அந்த சூழ்நிலைக்கு ஒரு முடிவு வரும். என்னுடைய ஆண்டவர் துவங்குகிறவர்கள் மட்டுமல்ல, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அவர் துவங்குகிறவரும் அவர் முடிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் வாக்கு கொடுக்கிறார், நான் அதை முடிப்பேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இந்த யோபுவை போல ஒரு பாதையில கடந்து போகலாம். பாஸ்டர், இந்த பாதையில தான் ஆண்டவர் என்ன நடத்துறாரு. இவனுக்கு இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா தான் இந்த வார்த்தையை தர்றாரு. அது நான் போகும் வழியை அவர் அறிவார். அப்போ இந்த யோபு போகிற முதல் வழி என்ன அப்படின்னு சொன்னா முடிவே இல்லாத ஒரு வழி. அதனாலதான் அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு முடிவே தெரியல, எல்லாமே போயிடுச்சு, அதனால ஒண்ணு பண்ணுங்க, இதுக்கு எதுதான் முடிவு அப்படின்னு சொன்னா மரணம் தான் முடிவு அப்படின்னு சொல்றாங்க. சாவுதான் முடிவு. இந்த சிலர் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து நிறைய பேர் அப்படிதான் சொல்லலாம், நீ செத்தாதான்ப்பா இதுல முடிவு வரும். உங்க மனசுல கூட பிசாசு அப்படிதான் சொல்லிட்டே இருக்கலாம். ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு முடிவு வருமா? இந்த வீட்டுல நான் பார்க்கிற சூழ்நிலைக்கு முடிவு வருமா? அப்போ உங்க மனசுக்குள்ள பிசாசு பேசலாம், நீ சாகும் போது அது முடிவு வரும், நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த முடிவை பார்க்க மாட்ட, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த ரட்சிப்பை பார்க்க முடியாது, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த கடன் தீராது, நீ மரணம் அடைகிற வரைக்கும் அந்த வியாதி உன்னை விட்டு மாறாது அப்படின்னு சொல்லி முடிவுன்னு நினைக்கும் போது மரணம் தான் முடிவுன்னு உங்க மனசு சொல்லலாம், உங்க சரீரம் அப்படி சொல்லலாம். ஆனா இதே சூழ்நிலையில தான் இந்த யோபுவும் கடந்து போறாரு. எனக்கு என்ன முடிவு, எனக்கு என்ன முடிவு, என்னைக்கு முடியும், என்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். No answer. அங்கிருந்து வருது, எதுவுமே இல்லை, எந்த பதிலுமே இல்லை. நான் கிரியை செய்து பார்க்கிறேன், பதில் இல்லை. முடிவு எப்போ வரும்னா பதில் இல்லை. யாராவது ஒருத்தர் தீர்க்கதரிசிகள் சொல்லுவார்களா இந்த மாதிரி முடிவு வருமா? அதுவும் பதில் இல்லை, எந்த பதிலும் இல்லை. ஆனாலும் ஒன்று எனக்கு தெரியும், ஒன்று எனக்கு தெரியும், அந்த அதிகாரத்தினுடைய துவக்கத்துல ஆரம்பிச்ச அந்த சோதனை ஆண்டவர் அவனை மரணத்தோட முடிய பண்ணல. நான் நம்புறேன், உங்களை மரணம் அடைஞ்சாதான் உங்க பிரச்சனை உங்களுடைய மரணத்துல தான் சரியாகும்னு நினைக்காதீங்க. நீங்க உயிரோடு இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஜீவனோட வச்சு அந்த பிரச்சனையை கர்த்தர் முடிப்பார். இன்னும் சில நாட்களுக்குள்ளாக, சில மாதங்களுக்குள்ளாக கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் கர்த்தர் உங்களை தட்டி கொடுக்கிறார். இல்ல மகனே, நீ தைரியமாயிரு, நீ பலமாயிரு, நீ பலமாயிரு. ஆமென். உனக்கு ஒரு முடிவு உண்டு. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. ஹalleluya. கர்த்தர் அதற்கு ஒரு டெட்லைனை, கர்த்தர் ஒரு கடைசி நேரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஹalleluya.